BSNL சொத்துக்கள் திருடப்படுவதை கண்டித்து அதன் ஊழியர் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை ஆயிரம் விளக்கு கிரீம்ஸ் சாலையில் உள்ள BSNL அலுவலகத்தில் BSNL சொத்துக்கள் திருடப்படுவதை தடுக்க கோரி அதன் ஊழியர் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தர்மபுரி, திருச்சி மாவட்டங்களில் கொடுக்கப்பட்ட புகார்களின் அடிப்படையில் BSNL சொத்துக்களை திருடப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும், BSNL சொத்துக்கள் திருடப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், தேவையான பொருட்களை உடனடியாக மீட்டு முறையான ஏலம் மூலம் விற்பனை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட BSNL ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த BSNL ஊழியர் சங்கத்தின் அகில இந்திய துணை பொதுச் செயலாளர் செல்லப்பா பேசுகையில், இன்று தமிழகம் முழுவதும் BSNL ஊழியர் சங்கமும் ஓய்வு பெற்ற ஊழியர் சங்கமும் ஒப்பந்த ஊழியர் சங்கமும் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். தர்மபுரியில் இருக்கின்ற ஒசூர் பகுதியில் BSNL தொலைபேசி நிலையங்களில் இருந்த மரங்கள் வெட்டப்பட்டு திருடப்பட்டுள்ளது. 4 தொலைபேசி நிலையங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான மரங்கள் வெட்டப்பட்டு திருடப்பட்டுள்ளது. இதேபோல் திருச்சியில் இருக்கின்ற திருவெறும்பூர் பகுதியில் நிர்வாகத்தில் இருந்த கேபிள்கள் லாரி மூலமாக கடத்தப்பட்டுள்ளது. இந்த திருட்டு சம்பவங்களில் வெடியாட்கள், குறிப்பாக ஒப்பந்ததாரர்கள் ஈடுபட்டுள்ளனர். ஆகவே எவரெல்லாம் இந்த திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டிருந்தார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சங்கங்கள் சார்பாக மாநில தலைமை பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், தர்மபுரி மாவட்ட பொது மேலாளர் அவர்களுக்கும், திருச்சி மாவட்ட பொது மேலாளர் அவர்களுக்கும் புகார் அளித்துள்ளோம். புகார் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். BSNL சொத்துக்கள் என்பது மக்களின் சொத்துக்கள். எனவே மக்களின் சொத்துக்கள் திருட்டு போவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுள்ளது. இதில் ஓய்வூதியர் சங்கம் மாநில செயலாளர் ராஜசேகர், ஓய்வூதியர் சங்கம் மாநில தலைவர் CK Narasimhan, BSNL ஊழியர் சங்கம் மாநில துணைச் செயலாளர் சீனிவாசன், ஓய்வூதியர் சங்க மாவட்ட செயலாளர் கோதண்டம், ஒப்பந்த ஊழியர்கள் சங்க மாவட்ட செயலாளர் சிரில் மற்றும் பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
விற்க துணிந்த அதிகாரிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நிர்வாகமே கைது செய், நிர்வாகமே கைது செய். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். BSNL சொத்து என்பது பொது மக்கள் சொத்தாகும், பொது மக்கள் சொத்தாகும். மனிதன் திருடி திங்க, தனி மனிதன் திருடி திங்க அனுமதியோ, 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 அனுமதியோ. ஒரு நாளும் அனுமதியோ, ஒரு நாளும் அனுமதியோ. நிர்வாகமே, நிர்வாகமே.
தமிழகம் முழுவதும் BSNL ஊழியர் சங்கமும் ஓய்வு பெற்றோர் சங்கமும் ஒப்பந்த ஊழியர் சங்கமும் இணைந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். பிரச்சனை என்னவென்றால், தருமபுரியிலே இருக்கக்கூடிய ஓசூர் என்ற பகுதியில் தொலைபேசி நிலையங்களில் இருந்த மரங்கள் வெட்டப்பட்டு களவாடப்பட்டிருக்கிறது. எத்தனை லட்சம் ரூபாய் என்று கணக்கிட முடியவில்லை. அநேகமாக பல நூற்றுக்கணக்கான மரங்களை 4 தொலைபேசி நிலையங்களிலிருந்து வெட்டி எடுத்து சென்றிருக்கிறார்கள்.
அதே போல திருவெறும்பூர் பகுதியில், திருச்சியில் இருக்கக்கூடிய திருவெறும்பூர் பகுதியில் நிர்வாகத்திலிருந்து கேபிள்கள் லாரி மூலமாக கடத்தப்பட்டிருக்கிறது. எங்கு போனது என்று தெரியவில்லை. BSNL சொத்துக்கள் களவாடப்பட்டிருக்கின்றன. இதில் நிறைய வெளியாட்கள் இன்வால்வ் ஆகியிருக்கிறார்கள், சில கான்ட்ராக்டர்கள் இன்வால்வ் ஆகியிருக்கிறார்கள். ஆக அவர்கள் மீதெல்லாம், அவர்களுக்கு உறுதுணையாக யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சங்கங்கள் சார்பாக மாநில தலைமை பொது மேலாளர் அவர்களுக்கும், தருமபுரி மாவட்ட பொது மேலாளர் அவர்களுக்கும், திருச்சி மாவட்ட பொது மேலாளர் அவர்களுக்கும் நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். BSNL சொத்து என்பது மக்களின் சொத்து, அதை களவாடுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்ற தன்மையில் தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் இன்று எழுச்சிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் நிர்வாகத்திற்கு சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான், திருடியவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை உடனடியாக எடுங்கள், யாரும் தப்பித்து செல்ல விடக்கூடாது. ஏனென்றால் BSNL மக்களின் சொத்து. நன்றி.
ஓகே, உங்க பேர்?
என் பேரு எஸ் செல்லப்பா, அகில இந்திய உதவி பொதுச் செயலாளர், BSNL ஊழியர் சங்கம்.
ஓகே.